அவள் அவள் யாராக இருக்கா? அவள் யாருக்காக இருக்கா? இல்லை அவள் என்னவா இருக்கா? அவள் என்ன தான் நினச்சிட்ருக்கா? இப்படி எல்லாமே அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அவளோட தேவைகள் தான் என்ன? அவளோட எதிர்பார்ப்புகள் தான் என்ன? யாராச்சும் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்களா? அது கேள்விக்குறி தான். ஆனால் அவளுக்கு நல்லாவே தெரியும் அவளுக்கு என்ன வேணும்னு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவளுக்கு மனசில் இருக்க ஒரு கேள்வியை கேட்க ஒரு பயம். நம்ம கேட்குற கேள்வி நம்ம ஃப்ரெண்ட்ஸை கஷ்டப்படுத்திடுமோ, நம்ம அம்மா அப்பா நம்மளை சின்ன வயசுலேருந்து நல்லா வளர்க்கலையோ, அதனால தான் நம்ம பொண்ணு மனசில் இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு பயம். ஒருவேளை கல்யாணம் ஆன பொண்ணாக இருந்தால் நம்மளோட புருஷன் கஷ்டப்பட்டுருவாரோ, அச்சச்சோ நம்ம மாமனார் மாமியார் நம்ம வீட்டில் நம்மளை நல்லா வளர்க்கலையோ அப்படின்னு நினச்சிருவாங்களோ, இப்படி எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு அவள் பயந்து பயந்து வாழணும். தப்பே பண்ணலைனாலும் மற்றவங்க மேலே வச்சுருக்க மரியாதையை நம்ம காப்பாற்றுறதுக்காக, மற்றவங்க மேலே வச்சுருக்க அன்பை நம்ம வெளிக்காட்டுறதுக்காக நம்மளோட கேள்விகளை, நம்ம மனசில் இருக்க ஆழமாக இருக்கிற சந்தேகத்தை தேவையான இடங்களில் கேட்க முடியாமல் அமைதியாகவே போகிறோம். அது பேர் தான் நம்ம அவங்க மேலே வச்சுருக்க மரியாதையா? இல்லை யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, மனசில் தோன்றதை கேட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் திமிரா? இதுதான் எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் பிடிவாதமா? இதை நான் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு பேர் ஆட்டிடியூடா? எனக்கு புரியலை. தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நிறைய விஷயங்களை, ஆனால் எப்படின்னு எனக்கு புரியல. நான் சொல்கிறத கேட்குறதுக்கு ஆளுங்க இல்லாமல் இல்லை, நம்ம எல்லாரும் சொல்கிறத கேட்க நிறைய பேர் இருப்பாங்க நம்மளை சுற்றி. ஆனால் என்னோடய தேவைகள், என்னோடய கேள்விகள், என்னோடய சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற அளவுக்கு யாரோட பூமியும் இங்கே மெதுவாக சுற்றுறது இல்லையே. ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான வாழ்க்கை. அதனால தான் என்ன மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க எத்தனையோ பெண்கள் மனசில் கேள்வியோட தவிச்சிட்ருப்பீங்க. நமக்குள்ளே நம்மளாக பேசி ஒரு முடிவெடுத்துக்கலாம். அதுக்காக தான், அதுக்காக மட்டும்தான் இந்த சேனலை க்ரியேட் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏன்னா என்ன மாதிரியான சிந்தனைகளோட எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். இல்லை என்னோடய எண்ணங்கள் அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், என்னோடய தவறை நான் திருத்திக்குவேன். உங்கள் பொண்ணு மாதிரி நினச்சி நீங்கள் எனக்கு ஏதாவது சொல்லலாம், அதையும் நான் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவேன். நமக்குள்ளே நம்மளாக பேசி பார்க்கலாமே, நமக்கான தீர்வு நமக்குள்ளேருந்தே தொடங்கட்டும். ஏன்னு கேட்டால் நம்மளை மாதிரியான ஆளுங்க நம்மளை தவிர வேறு யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி ஆளுங்களை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், புரிஞ்சிக்க முடியாத புதிரும் கூட தான். என்ன மாதிரியான எண்ணத்தோட எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்க்கலாம். இது அவளுக்கானது, உங்களுக்குள் இருக்கும் அவளுக்கானது.